ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். என்னப்பா திருப்பதியில் என்னதான்ப்பா நடக்குது அப்படின்னு நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியும், அதாவது அதிர்ச்சிங்கிறதோட எவ்வளோ பெரிய பாவ செயல்களெல்லாம் அங்கே உள்ளவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு காட்டுது. அதாவது லட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மாட்டினுடைய ஃபேட், அதாவது மாட்டினுடைய கொழுப்பை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்களாம், மீனுடைய எண்ணெயை யூஸ் பண்ணியிருக்காங்களாம். எவ்வளோ பெரிய பாவ செயலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த சம்பவத்தை கேட்கும்போது நம்ம கோவில் பிரசாதத்தை கூட நம்மளால சுத்தமாக சாப்பிட முடியல அப்படிங்கிறத ரொம்ப வேதனையாக இருக்குது. அதற்காக தான் நம்ம தமிழகத்தில் வந்து ஹிந்து அமைப்பினர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹிந்து அல்லாதோர், ஹிந்து ஹிந்துக்கள் மட்டும்தான், ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள் மட்டும்தான் ஹிந்து அறநிலையத்துறையில் வேலை செய்ய வேண்டும், ஹிந்து அல்லாதோர் அறநிலையத்துறையில் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது மாதிரி வந்து நீங்கள் Thirupathi, ஆந்திராவில், தெலுங்கானா இது போல பகுதிகளில் வந்து மற்ற ஸ்டேட்டில் வந்து அதை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னா அங்கேயும் அது போல கடைபிடிக்கவில்லை. அதற்கு உதாரணம் இந்த Thirupathi laddu விவகாரம். முக்கியமாக நம்ம திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் தற்போது ஒரு பதிவை ஆக்ரோஷமாக போட்டிருக்காரு. எப்படி மனசாட்சி துளி கூட இல்லாம இத்தனை கோடி மக்கள் நம்பிக்கையில விளையாடி இருக்கீங்க, வைணவ முத்திரை வாங்கியவர்கள் எத்தனை லட்சம் பேர் புனிதமாக வாழ்ந்து வருகிறார்கள், கொடூரமான தண்டனை வழங்க வேண்டும், இந்த குற்றத்தை செய்த குற்றவாளிகளை கொடூரமான தண்டனை, மரண தண்டனையும் மேல கொடூரமான ஒரு தண்டனை வழங்க வேண்டும், இதை செய்த கொடிய மிருகங்களுக்கு இந்துக்கள் என்றால் என்ன இளிச்சவாயர்களா அப்படின்னும் கேள்வி எழுப்பியிருக்காரு. முக்கியமா இந்த தண்டனை மிக கொடூரமாக இருக்க வேண்டும். சந்திரபாபு நாயுடு அவர்களை தான் நம்பியிருக்கோம். அவர் தான் இதற்கு ஒரு ஒரு கொடூரமான தண்டனை, இந்த குற்றவாளிகள் ஒருத்தவங்க கூட மிஸ் ஆகக்கூடாது. எவன்லாம் அந்த கோவில் நிர்வாகத்தில் அந்த லட்டு துறையில லட்டு செய்யற இதில் டிபார்ட்மெண்ட்ல இருந்தானோ எல்லாத்தையும் கூண்டோட தூக்கி அவனுங்களை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சந்திரபாபு நாயுடு அவர்களும் பாரத பிரதமர் மோடி அவர்களும் அந்த நடவடிக்கை வந்து மேற்கொள்ள வேண்டும். அதாவது சவுத் சைட்லேருந்து மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வீரர்கள் எடுத்து சயின்டிஸ்ட்ல ஆரம்பித்து பல பல துறைகளில் சாதித்த பல சாதனையாளர்கள் திருப்பதிக்கு வந்து ஏழுமலையான தரிசனம் பண்ணி அங்கே உள்ள லட்டை சாப்பிட்டுட்டு போகிறது வழக்கம். அதில் எவ்வளோ பேர் வெஜிடேரியனாக இருக்காங்க. ஆனால் எப்படி இது போல் ஒரு பாவ செயல்களில் ஈடுபடாதவங்களுக்கெல்லாம் மனசு வந்ததுன்னு எனக்கு தெரியல. அதாவது திட்டமிட்டு ஹிந்துக்களுடைய புனித தன்மையை கெடுப்பதற்காக அங்கு ஒரு வேற்று ஒரு ஒரு மதத்தை சேர்ந்தவர்களா இல்லை யாரும் நம்மளால சொல்ல முடியாது. விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விசாரணை முடிவில் தான் நமக்கு தெரிய வரும் இதை திட்டமிட்டு இந்த வேலையை பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது. இதை இந்த சம்பவத்திற்கு வந்து இந்த இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஆட்சியில் இருந்தார், அவர் பேர் ஏதோ ஜெகன்மோகன் ரெட்டி. ஜெகன்மோகன் ரெட்டிலாம் அரசியலை விட்டு விலகிடலாம், அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஆட்சி நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுவே வந்து ஒரு உதாரணம். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.